சோழர்களை தேடிய பயணத்துல போன வீடியோல சோழ நாட்டை விடேல் விடுகு விழுப்பேரதியரையன் சாத்தன் மாறன் அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணாரு அப்படிங்கிறத பத்தி பார்த்திருந்தோம். இந்த வீடியோல அதுக்கப்புறம் சோழ நாட்டை யாரு ஆட்சி பண்றாங்க, வரலாற்று ஆய்வாளர்களால் குழப்பப்படும் சோழ வரலாறு இந்த இடத்துல என்னவாகுது, சோழதாயத்துல நடந்த உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத வரலாற்று ஆதாரத்தோட நம்ம நிரூபிக்க போறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இந்த இடத்துல ரெண்டு பேருக்கு thanks பண்ண வேண்டியது இருக்குது. ஒன்று, நம்மளுக்கு சோழ வரலாறு முழுக்க எழுதுறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது ஜெயந்தன் அவருக்கும், அதுபோக தர்சன் திருச்சியில் இருக்கக்கூடிய நண்பர் அவருக்கும். ஏன்னா இவரும் வந்து இந்த வரலாற்று பயணத்தை மேற்கொண்டு போகிறதுக்கு அங்கங்கே இருக்கக்கூடிய தகவல்களை நம்மளுக்கு கொடுத்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு சில சமயங்களில் நம்ம நேரில் சென்று எடுக்க முடியாத தகவல்களையும் அவர் எடுத்து நம்மளுக்கு தந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதற்கு ஒரு thanks. பொதுவாக இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாமே சோழ அரசு இருக்கு இல்லையா, இதை மறைக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை கையாளுறாங்க. என்ன அப்படின்னா, முத்தரையர் அப்படிங்கிறவங்க தனி மரபு அப்படிங்கிறத எல்லா இடத்துலயுமே காமிச்சிட்டு வராங்க. இந்த சோழ வரலாற்றை தான் மறைக்கிறாங்க. ஸோ இவங்க சொன்ன மாதிரி முத்தரையர் அப்படிங்கிறவங்க தனி மரபு தான், இவங்களை பத்தினாலும் சரியா சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. ஏன்னா எந்த அரசன் எந்த அரசனோட வாரிசு அப்படிங்கிறதே இவங்களுக்கு தெரியாமலும், அது போக எந்த ஆட்சி ஆண்டுல வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத தெரியாமலும், கல்வெட்டு ஆதாரங்களை சரியா வரிசைப்படுத்தாமலும் இவங்க ஒரு குழப்பமான சுச்சுவேஷன்லயே ஏற்படுத்திய இவர்களுடைய வரலாற்றையும் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அதுவும் இவங்களுக்கு கற்பனையில என்ன ஆண்டு தோணுதோ அதை இவங்க சரமாரியா எழுதி விட்டுறாங்க. ஆனா வரலாறு அப்படிங்கிறது நம்மளோட கண்ணு முன்னாடியே தெல்ல தெளிவா இருக்கு. சோ அதை கூட இவங்க நம்மகிட்ட சொல்லல. சோ இதுல இருந்தே ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு தெரியுது, எவ்வளவு திட்டவட்டமாக சோழர்களுடைய வரலாற்றை சில ஆய்வாளர்கள் மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா உண்மையான சோழ வரலாறு இதுதான் அப்படிங்கிறத சொல்றதுக்கு அவங்களுடைய பதவி நிலைகள் இருக்கு இல்லையா, இதை சொல்லியிருந்தாவே போதுமானதா இருந்திருக்கும். ஸோ இதை சொன்னாவே சோழர்களுடைய உண்மையான வரலாறை எண்பது பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனா வேணும்னே இவங்க வந்து மறைச்சிருக்காங்க. இதுல ஒரு விஷயத்தை மட்டும் தெல்ல தெளிவா பண்ணியிருக்காங்க. என்னன்னா, சோழர்கள்ல ஒரு சில அரசர்களுடைய பெருமையை பேசி உண்மையான வரலாறை மறைக்கிறாங்க. இதுல உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம ஆதாரத்தோட சொல்லிட்டு வர்றோம். ஸோ உண்மையான சோழர்களுடைய வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Kalugu Parvai அப்படிங்கிற சேனலை, யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. உண்மையான வரலாறை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சரிங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடியோல பாத்தீங்க அப்படின்னா சோழர்களை பத்தி பேசும்போது நம்ம பூர்வீக நாடான தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, உறையூர் இந்த பகுதியில வாழ்ந்த சோழர்களை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கோம். ஆனா மற்ற கிளைகள்ல இருக்கக்கூடிய சோழர்களை பத்தி பேசல. அதாவது இன்னைக்கு ரேநாடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு யூகம் பண்ணி சொல்லக்கூடிய அன்றைய தமிழகத்தில் இருந்த அரையர் நாடு இருக்கு இல்லையா, அதுல ஆட்சி பண்ண ரெண்டு கிளைகளை பத்தி இந்த அஞ்சாறு வீடியோல நம்ம பேசலாம். இதுக்கு காரணம் நம்மளுக்கு உண்மையான சோழர்கள் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மற்ற இரண்டு கிளைகள்ல இருக்காங்க இல்லையா, அந்த அரசர்களை பத்தி தெரிய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா இவங்களாலதான் நம்ம பூர்வீக சோழ நாட்டுல மிகப்பெரிய மாற்றமே ஏற்பட்டிருக்கு. சோ இதை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பகுதி வாரியா சோழ மகாராஜா எங்க இருந்தாரு, பேரதியரையன் எங்க இருந்தாரு, ஏன் இவங்களுக்கு இந்த பேர் வந்துச்சு அப்படிங்கறத பத்தி ஒரு சார்ட் நானே ரெடி பண்ணி இந்த இடத்துல ஷோ பண்றேன். அதை பார்த்தா சோழர்களுடைய வரலாறு, சோழர்கள் எங்கெங்க ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஸோ இந்த சார்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர்ல ஒரு பிரான்ச் பாத்தீங்க அப்படின்னா பூர்வீக சோழ நாட்டிலையும், ரெண்டு பிரான்ச், ஒன்னு தனஞ்சயவர்மன் இருக்கார் இல்லையா அவருடைய பிரான்ச், அதுக்கப்புறம் வந்து சுந்தரநந்தன், இவங்க ரெண்டு பேருடைய பிரான்ச்சும் இன்னைக்கு ரேநாடுன்னு சொல்லக்கூடிய அரையர் நாட்டுல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஏன் மற்ற நாட்டுல இருக்கக்கூடிய, அதாவது அரையர் நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கிளைகளை பத்தி பார்க்கணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருங்கிணைந்த சோழ நாட்டிற்குமான சோழ மகாராஜா அங்கேதான் இருப்பாரு. சோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரையர் நாடு இருக்குல்ல, இன்னைக்கு மற்ற ஆய்வாளர்களால ரேநாடுன்னு சொல்லக்கூடிய அரையர் நாடுல இரண்டு பிரிவுகள் இருந்தது. ஒன்னு வட அரையர் நாடு. இந்த பகுதி பாத்தீங்க அப்படின்னா அப்படியே திருப்பதிக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியை தனஞ்சய சோழனும் அவருடைய வாரிசுதாரர்களும் ஆட்சி பண்ணிட்டு வர்றாங்க. அதே போல தென் அரையர் நாடு, இது பாத்தீங்க அப்படின்னா திருப்பதிக்கு கீழே திருவெற்றியூர் இருக்குல்ல, அதுவும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளும். இதை வந்து சுந்தரநந்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய வாரிசுதாரர்கள் ஆட்சி பண்ணிட்டு வராங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இதுல பூர்வீக சோழ நாடு இருக்குல்ல, இங்க ஆட்சி பண்ணக்கூடிய மன்னர்களும் சரி, தென் அரையர் நாடு இருக்கு இல்லையா, அங்கே ஆட்சி பண்ணக்கூடிய அரசர்களும் சரி, இவங்க எல்லாமே வடபகுதியில இருக்கக்கூடிய அரையர் நாட்டுக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கேதான் சோழ மகாராஜா இவங்க ஒட்டுமொத்த பேரையும் கண்காணிக்கக்கூடிய, அரசாட்சி செய்யக்கூடிய, வழி நடத்தக்கூடிய சோழ மகாராஜா இருப்பார். இதை பத்தி நான் மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு காரணம், இதை மறுபடியும் மறுபடியும் சொன்னாதான் உங்களுக்கு இந்த வரலாறு புரியும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, இப்போ பூர்வீக சோழ நாடு இருக்கு இல்லையா, இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தரலாம். சரிங்க, இதுல இந்த விடேல் விடுகு விழுப்பேதியரையன் சாத்தன்மாறன் இருக்கார்ல, இவருக்கு ஒரு வாரிசு தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி விக்கிபீடியால போட்டிருக்காங்க. சோ இதனாலதான் நான் சொல்றேன், விக்கிபீடியால இருக்கிறது மட்டும் உண்மையான வரலாறு கிடையாது. ஏன்னா இவருக்கு ஒரு மகன் கிடையாது, இரண்டு மகன்கள் இருந்த மாதிரி தகவல் நம்மளுக்கு தெரிய வருது. முதல் வாரிசு இருக்கார்ல, இவருடைய பேரு மார்பிடுகு பேரதியரையன் அப்படிங்கிற மாதிரி பட்ட பெயர் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. இவருடைய உண்மையான பேரு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியல. இரண்டாவது மகனோட பேரு விடேல் விடுகு முத்தரைய நாயின குவாவன் சாத்தன். இதுல முதல் வாரிசான மார்பிடுகு பேரதியரையன் அப்படிங்கிறவரு கிபி எழுநூத்தி எழுபதுல ஆட்சிக்கு வர்றாரு. இவர் ஆட்சி பண்ணாரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய குண்டாண்டார் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில் கல்வெட்டுல இருக்கு. மார்பிடுகு பேரதியரிய அடியான் களிமூர்க்கன் இளவரையன் செய்வித்த குளம் வாலி ஏரி அப்படிங்கிற மாதிரி தெரியுதுங்க. நீர் மேலாண்மையில மிக முக்கிய பங்கை வழிவகுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா விடேல் விடுகு முத்தரைய நாயின குவாவன் சாத்தன், இவரு கிபி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வர்றதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா இவரை பத்தி ஆதாரம் கிடைக்கும் போது மார்பிடுகு பேரதியரையன் இருக்கார் இல்லையா, இவருடைய அண்ணன் இருக்கார்ல, இவருடைய காலத்தை ஒட்டியே இருக்கு. இவருக்கான ஆதாரம் எங்க தெரியுமா கிடைக்குது? புதுக்கோட்டை மாவட்டத்துல குளத்தூர் வட்டம் மலையடிப்பட்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில அங்க இருக்கக்கூடிய கோவில் விடேல் விடுகு குவாவன் சாத்தன் அப்படிங்கிறவரால் கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு செய்தி சொல்லுது. அதாவது இந்த கோவிலை கட்டினவர் முத்தரையர் பதவி வகித்தவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. சோ இதை வச்சு பார்க்கும்போதே நம்மளுக்கு மார்பிடுகு பேரதியரையனும் குவாவன் சாத்தன் இருக்கார்ல, விடேல் விடுகு குவாவன் சாத்தன், இவரும் அண்ணன் தம்பி, அதாவது சகோதரர்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இதை இன்னும் நம்ம ஸ்ட்ராங்கா எப்படி சொல்றோம் அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் இருக்கு இல்லையா, புதுக்கோட்டை தஞ்சை இந்த பகுதியில மார்பிடுகு பேரதியரையன் இருக்கார்ல, இவருடைய நேரடி கல்வெட்டு கிடையாது. நேரடி பதவி வகித்த இளைய மகனான விடேல் விடுகு முத்தரையனான குவாவன் சாத்தன் இருக்கார்ல, இவருடைய நேரடி கல்வெட்டு தான் இருக்கு. சோ நான் போன வாட்டியே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டு பேரதியரையனுடைய அடியான், அதாவது அவருடைய ஏவகன் ஒருவன் இந்த கோவில்ல குளமும் ஏரியும் அமைத்திருக்கார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. அவர் பேரு கலிமூர்க்கன் இளவரையன் அப்படிங்கிற மாதிரியும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சோ அது போக பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு கல்வெட்டுமே சமகாலத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான தகவல். சோ இதை வச்சு பார்க்கும் பொழுதும் இவங்க இரண்டு பேரும் சகோதரர்கள் தான் அப்படிங்கிறத தெல்ல தெளிவா துல்லியமா நம்மளால சொல்ல முடியும். அடுத்த ஆதாரமா நம்ம பாக்குறது, இவங்க ஆட்சி செய்யறாங்கல்ல இந்த காலகட்டமும் பல்லவ நாட்டுல ஆட்சி பண்றாருல தந்திவர்மன், இவங்களுடைய காலகட்டமும் சமகாலமா இருக்கு. அதே மாதிரி பாண்டியர்கள்ல வரகுண பாண்டியன் இருக்கார்ல, இவருடைய காலமும் இவங்களுடைய காலத்தோட ஒத்து போகுது. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மார்பிடுகு பேரதியரையன் இருக்கார்ல, இவருடைய மகன் குவாவன் சாத்தன் இல்லை, இவருடைய சகோதரன் தான் குவாவன் சாத்தன் அப்படிங்கிறது இன்னும் ஸ்ட்ராங்கா நம்மளால சொல்ல முடியும். இப்படிலாம் வந்து வரலாறு தெல்ல தெளிவா இருக்க, தன்னோட சிந்தனையை வச்சு எதுக்காக உண்மையான வரலாறுகளை மறைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒண்ணு, உண்மையான வரலாறை மறைக்க திட்டமிட்டு இவங்க செயல்பட்டிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தான் படிச்சாச்சே, நம்ம தான் ஆய்வாளரை, எதை சொன்னாலும் இவங்க நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போற போக்கில் அவங்க கற்பனையில எழுதி விட்டு போயிருக்கணும். இந்த ரெண்டை தவிர வேற எதுவுமே நம்மளுடைய வரலாற்றை மறைக்கிறதுக்கு காரணமா அமைஞ்சிருக்காது. அது போக பாத்தீங்க அப்படின்னா இவர்களுடைய பட்டங்கள் இருக்குல்ல, இந்த மார்பிடுகு, விடேல் விடுகு, இந்த மாதிரியான பட்டங்கள், இந்த பட்டங்கள் எல்லாமே பல்லவர்களுடைய விருது பட்டங்கள். ஸோ இதெல்லாம் இவங்களை ஒத்து சோழர்களுக்கு இருக்கனால இவங்க சோழர்களுக்கு நெருக்கமாக இந்த காலகட்டம் வரையிலும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. அது போக அதியரையன் பட்டத்துல இருக்காங்கல்ல, இவங்க திருச்சி உறையூர் இந்த பகுதியை ஆட்சி பண்ணியிருக்காங்க. முத்தரையர் பதவியில இருக்கவங்க தஞ்சை புதுக்கோட்டை இந்த பகுதியை ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, திருச்சி பகுதியில ஆட்சி பண்ணியிருக்காருல பெயர் தெரியாத ஒரு சோழ மன்னன், அவருக்கு தான் பல்லவர்களின் சிறப்பு பெயரான மார்பிடுகு பேரதியரையன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர் அமையுது. இதுல இன்னொரு ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இதுல இவருடைய தம்பி, அதாவது தஞ்சை பகுதியில, தஞ்சை புதுக்கோட்டை பகுதியில ஆட்சி பண்றாருல, இவருக்கு என்னதான் விடேல் விடுகு அப்படிங்கிற ஒரு பேரு பல்லவர்களுடைய சிறப்பு பெயரா இருந்தாலும் அந்த காலத்துல வாழ்ந்த பல்லவர் தந்திவர்மனுடைய சிறப்பு பேரு இவருக்கு வைக்காதனால இந்த விடேல் விடுகு குவாவன் சாத்தன் இருக்காருல, இவர் தன்னிச்சையை ஆட்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்லவும் முடியும். ஏன்னா இவர் தன்னுடைய தந்தை பேரில் இருக்கக்கூடிய பட்டத்தை தான் இவர் வச்சிருக்காரு, அதாவது விடேல் விடுகு அப்படிங்கிற ஒரு பேர். இதை வச்சு பார்க்கும்போது இவர் தனிச்சு ஆட்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வருது. இதை நம்ம சும்மா சொல்லிடல, இதற்கும் ஆதாரம் எபிகிராபியா இண்டிகால இருக்கு. அதோட இமேஜும் இந்த இடத்துல காமிக்கிறேன். சோ இவர் பல்லவர்களுடைய கட்டுப்பாட்டுல இல்லாம தனிச்சு தன்னிச்சையா செயல்பட்டு ஆட்சி பண்ணியிருக்காரு. அதுக்கு இன்னும் ஒரு சில ஆதாரங்களையும் நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, பல்லவ நாட்டுல தந்திவர்மன் அப்படிங்கிறவரு கிபி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆட்சிக்கு வர்றாரு. கிட்டத்தட்ட எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆட்சிக்கு வந்தவர் ஐம்பத்தொரு வருஷ காலமாக பல்லவ நாட்டை ஆட்சி பண்ணியிருக்காரு. ஆனா இங்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரு பல்லவ நாட்டை தனிச்சு சிறப்பா ஆட்சி பண்ணார் அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இவர் தந்திவர்மன் ஆட்சிக்கு வந்த உடனேமே ராஷ்டிரகூட அரசர்கள் இருக்காங்கல்ல, இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இந்த பல்லவ மன்னனான தந்திவர்மன் போயிடுறாரு. சோ இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ராஷ்டிரகூட அரசர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்குள்ள வாரிசு சண்டை வருது. இந்த சண்டையை பயன்படுத்தின பல்லவர்மன் தந்திவர்மன் என்ன பண்றாரு, சேர, சோழ, பாண்டியன் இவங்க மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு ராஷ்டிரகூட அரச எதிர்க்கிறதுக்காக போறாரு. ஆனா இங்க ஒரு விஷயம் நடக்குது, இதை நம்ம கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். என்னன்னா, ராஷ்டிரகூட அரசன் மூன்று தமிழக வேந்தர்களையும் வென்று மூன்று நாட்டையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கான். சோ இதை தெரிஞ்சுக்கிட்ட இலங்கை அரசன் என்ன பண்றான்னா, ராஷ்டிரகூட அரசருக்கு நட்புறவு பாடுறதுக்காக பரிசு பொருட்களை அனுப்பியதாக கல்வெட்டு ஆதாரங்கள் தெரிவிக்கிறது. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இத்தனை நாள் வரையிலும் சோழ நாடு பல்லவ ஆட்சிக்கு கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. இங்க பல்லவ ஆட்சியை அரிகிடத்தம் ஆடும் பொழுது சோழ நாடு இங்க தனிச்சு விடப்படுது. சோ இதை பயன்படுத்தின பாண்டிய அரசனான வரகுண பாண்டியன் என்ன பண்றாருன்னா, சோழ நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாரு. இது எப்படி தெரியுதுன்னா, சோழ நாடு முழுவதும் வரகுண பாண்டியனுடைய கல்வெட்டுகள் கிடைக்குது. ஆனா இந்த கல்வெட்டுல கிடைச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா, சோழ நாடுல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தானங்கள் கொடுத்திருக்கான், இங்க உள்ள கோவிலை மீட்டெடுத்து கட்டியிருக்கானே தவிர சோழர்களை இவனுக்கு கட்டுப்படுத்தி ஆட்சி பண்ண அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கல. இதை இன்னும் எப்படி தெரியுமா நம்ம ஸ்ட்ராங்கா சொல்றோம், ஏன்னா இதுல விடேல் விடு குவாவன் சாத்தன் இருக்கார்ல, இவருக்கு பாண்டியரின் சிறப்பு பெயரான எந்த ஒரு பட்டங்களுமே கிடையாது. சோ குவாவன் சாத்தன் அப்படிங்கிறது தன்னிச்சையா ஆட்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கறத நம்ம இந்த இடத்துல சொல்ல முடியுது. அது மட்டும் கிடையாது, இந்த குவாவன் சாத்தனுடைய மகளான சாத்தன் காளி அப்படிங்கிறவங்க கோவில் திருப்பணிக்காக தானம் கொடுத்த செய்திகளையும் நம்மளுக்கு கல்வெட்டு மூலமாக கிடைக்குது. சோ இந்த கல்வெட்டு ஆதாரங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விடேல் விடுகு குவாவன் சாத்தன் அப்படிங்கிற சோழ மன்னன் சோழ நாட்டை தனித்து ஆட்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத தெல்ல தெளிவா நம்ம சொல்லிட முடியும். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கா. இதே மாதிரி இதே நேரத்துல சோழ நாட்டுல மிகப்பெரிய திருப்பம், மிகப்பெரிய மாற்றமே நடக்குது. அதாவது அரையர் நாட்டுல சோழ மகாராஜா பதவியை வச்சுக்கிட்டு வந்தாங்கல்ல தனஞ்சயவர்ம சோழன், இவருடைய வாரிசுகள் கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டோட இறுதியில கடைசியா யாரு வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா உத்தமாதித்ய சோழன், சோழ மகாராஜா அப்படிங்கிறவர் வர்றாரு. இதுக்கப்புறம் இவருக்கு என்ன ஆச்சு, இல்ல வாரிசு இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு சரியா தெரியல. ஏன்னா இவங்களுக்கு அப்புறம் எந்த ஒரு கல்வெட்டு ஆதாரமே இவங்களுக்கு வாரிசு இருந்தாங்க, இவங்களுக்கு இது ஆச்சு அப்படிங்கிறத பத்தின ஆதாரம் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இந்த சோழ மகாராஜா அப்படிங்கிற பதவி இருக்குல்ல, இது அரையர் நாட்டின் தென்பகுதியில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, இதுவரையிலும் வடபகுதியில இருந்தவங்கள்ட்ட தான் இந்த பதவி இருந்துச்சு. ஆனா முதல் முறையாக அங்க வாரிசு இல்லாத காரணத்தினாலேயோ அல்லது வேற அரசர்கள் இல்லாத காரணத்தினாலேயோ தென்பகுதியில் இருக்கக்கூடிய சுந்தரநந்தரன் இருக்கார்ல, இவருடைய வாரிசுதாரர்களுக்கு கொடுக்கப்படுது. அப்படி இவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு இப்ப பார்க்கக்கூடிய சமகாலத்தில் இருந்த சோழ மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ காந்தன் என்ற சோழன். இவருக்கு தான் சோழ மகாராஜா அப்படிங்கிற ஒரு பதவி வருது. இங்க இன்னொரு ஒரு மிகப்பெரிய திருப்பமும் நடக்குது. என்ன தெரியுமா? இதுவரையிலும், அதாவது ரேநாட்டோட வடபகுதியில இருந்த சோழ மகாராஜாக்கள் இருக்க வரையிலுமே சோழர்கள் எல்லாமே பல்லவர்களுக்கு நட்புறவு பாராட்டி தான் வந்திருக்காங்க, நட்போட தான் இருந்திருக்காங்க. ஆனா முதல் முறையா சுந்தர்நந்தனோட பிரான்ச் வரும் பொழுது இவருக்கு சோழ மகாராஜா அப்படிங்கிற ஒரு பதவி கிடைக்கும் போது, ஏன்னா இவங்க கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நினைச்சிருக்கணும். என்னன்னா எத்தனை காலத்துக்கு தான் சோழ நாடு பல்லவர்களுக்கு நட்புறவு பாராட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல இவங்களுக்கு கட்டுப்பட்டு நம்ம ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கணும், நம்மளும் தனிச்சு செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீகாந்தன் அப்படிங்கிறவரு தந்திவர்ம பல்லவன் நாட்டை, அதாவது காஞ்சியை கைப்பற்றுகிறார். சோ இந்த கல்வெட்டு செய்தி கிடைக்கிறதுனால நம்மளுக்கு சோழ மகாராஜா இவர் தான் அப்படிங்கிறதும் காஞ்சியை இவர் தான் கைப்பற்றுகிறார் அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவா இந்த இடத்துல நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. சோ இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது அரையர் நாட்டுல இருக்கக்கூடிய சோழர்களும் இப்ப தமிழ்நாட்டுல இருக்காங்க இல்லையா, அப்போதைக்கு எல்லாமே தமிழ்நாடு தான். இப்பதான் சில ஆய்வாளர்கள் வந்து அது ரேநாடு, அதாவது தெலுங்கர் நாடு, இது வந்து பொத்தப்பி நாடு, இது வந்து தமிழ்நாடு அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காங்கல்ல. சோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களால நிரூபிக்க முடியுமா? ஏன் தேவையில்லாம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட பேரை வைக்கிறீங்க? அந்தந்த அரசன் அந்தந்த இடத்துல ஆட்சி பண்ணனால அவங்க வந்து அந்த இடத்துல ஆட்சி பண்ண சோழர்கள்னு சொல்லலாமே தவிர அந்த சோழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. எடுத்துக்காட்டுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அரையர் நாட்டுல ஆட்சி பண்ண சோழர்களை சோழர்கள் தான் சொல்லணும், அந்த நாட்டுல ஆட்சி பண்ண சோழர்கள் தான் சொல்லணுமே தவிர அவங்கள ரேநாட்டு சோழர்கள், தெலுங்கு சோழர்கள் அப்படின்னு பொத்தப்பி நாட்டுல ஆட்சி பண்ண அந்த சோழர்களை பொத்தப்பி நாட்டில் ஆட்சி பண்ண சோழர்கள் தான் சொல்லணுமே தவிர அவங்கள பொத்தப்பி சோழர்கள்னு சொல்லிடுறது. ஏன்னா சோழர்களோட வரலாற்றை மறைச்சே ஆகணும்ல, அதுதான். சரி, ஸ்ரீ காந்தன் தான் அடுத்த சோழ மகாராஜாப்பா, இதுக்கு என்னப்பா ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, தளவாய்புரம் செப்பேடு அப்படிங்கிற ஒரு செப்பேடு கிடைச்சது. இந்த செப்பேட்டுல வரகுணனின் மகனான ஸ்ரீ வல்லபனுக்கு ஸ்ரீ காந்தன் என்ற சோழ மகாராஜாவின் மகளை திருமணம் முடித்த செய்தியை பற்றி தெரிய வருது. இதுல ஸ்ரீ காந்தன் அப்படிங்கிறவரை சோழ மகாராஜா அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சோ இதை வச்சு பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த சோழ நாட்டிற்கும் இந்த ஸ்ரீ காந்தன் தான் சோழ மகாராஜா அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இவரு தமிழகத்துக்கிலும் ஆட்சிக்கு வந்துட்டாரு. இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சோழர்களுடைய வாரிசு யாரு, இவங்க என்ன பண்றாங்க, இந்த ஸ்ரீகாந்தன் என்ன பண்றாரு, ஸ்ரீகாந்த சோழனுடைய வாரிசு என்ன பண்றாங்க, சோழ நாட்டுல ஏற்படும் மற்ற குழப்பங்கள் என்ன, உண்மையான சோழர்கள் யாரு அப்படிங்கிறத இனி வரப்போக வீடியோ இருக்குல்ல, இதுல வந்து ரொம்பவுமே சுவாரஸ்யமா இருக்க போது பல உண்மைகள், இதுவரையிலும் யாரும் சொல்லாத பல உண்மைகளை வந்து நம்ம சொல்ல போறோம். இப்ப நான் பேசின இந்த விஷயம் கூட கிட்டத்தட்ட யாருமே சொல்லாத விஷயம் தான். ஸோ இதே மாதிரி இன்னும் பல திருப்பு முனைகள் அடுத்தடுத்த வீடியோல வரப்போகுது. ஸோ சோழ நாட்டோட நிலை அடுத்த காலகட்டத்தில் என்னவா இருந்தது, இதை பத்தி அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.